நாம எவ்வளவோ காதல் கதைகளை படிச்சிருக்கோம், பார்த்திருக்கோம். அந்த எல்லா காதல்களையும் விட வித்தியாசமானதும் பக்தியும் பூமியும் இணையும் ஒரு அழகான காதல் கதையை இன்று பார்க்க போறோம். அது யாருடையது தெரியுமா? முருகப்பெருமானும் வள்ளியும். அந்த மலை கிராமத்தில் ஒரு பழங்குடி பெண் வாழ்ந்தாள். அவளது பெயர் valli. அழகில் மட்டும் இல்ல, பக்தியில் கூட அவள் உவமையில்லாதவள். வந்த நாள் முதல் முருகனை தான் அவள் மனம் கொடுத்த கடவுளா நினைத்து வழிபட்டாள். ஓ முருகா, நீயே என் கணவன் ஆவனோ அப்படி மனதார வேண்டுவாள். அந்த பக்தியும் அன்பும் முருகனின் மனத்தையும் தொடர்ந்தது. அப்ப murugan நினைத்தார், இந்த வள்ளிக்கு நான் நேரில் சென்று என் காதலை சொல்லணும். நேரே திருமணமா? அவ்வளவுதானா காதல்? முன்னாடி கொஞ்சம் சோதனையும் சிரிப்பும் தேவதான். அதனால்தான் murugan முதலில் வந்தார் ஒரு வேட்டைக்காரனாக. கையில் வில், தோளில் அம்பு, அழகான ஒரு இளைஞர் மாதிரி. ஐயையோ, இப்படி அழகா ஒரு பெண் காட்டுல ஒன்னா இருப்பீங்கன்னா நான் கூடவேயே இருக்கணும் போல இருக்கு. என்ன சொல்றீங்கம்மா? valli கோபத்துடன், ஏய், நீ யாருன்னு தெரியாம பேசுறே, சும்மா பாத்து போடா அப்படின்னு முகம் திருப்பிக்கிட்டு வேற பாதைக்கு போயிட்டாங்க. murugan சிரிச்சார். இவ என்ன பார்த்து கோபிக்கிறாளே, சரி அப்போ அடுத்த கட்டம் வயதானவரா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு புதுசா யோசனை வந்துவிட்டது. அந்த மாயமான வயதானவர் வேடம் என்ன செய்ய போறதுன்னு பார்க்கலாம். காதலும் நகைச்சுவையும் கலந்த வயதானவர் முயற்சி பார்க்க மறக்காது.
சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்க.